வணக்கம் தோழர்களே, இது உங்களின் யூடியூப் சேனல் Chennai to China. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாங்ஷோ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லேருந்து நம்ம கோங்ஸோ புயான் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு நம்ம ஒரு ட்ராவல் பண்ணியிருக்கோங்க. முதல்ல என்னோட சீன நண்பனை இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். ஸோ இவர் பேர் தான் Mike Leo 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 அப்படின்னு சொல்லிட்டு இவரை பார்த்து நான் எப்பயும் பாடு பாடிட்டு இருப்பேன். ஸோ இவர் தான் என்ன சைனாவோட என்னோட பாதுகாவலர். ஃப்ளைட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சின்ன வெஹிக்கிளில் ஏறி உட்காந்துட்டோங்க. ஸோ அந்த வெஹிக்கிளில் ஏறி உட்காந்தோன்னே ஃப்ளைட்டுக்கிட்ட வந்து நம்மளை இறக்கி விட்டுட்டாங்க. அக்கா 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 இருக்கா, நான் ஃப்ளைட்டை நாலு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு சொல்கிறதுக்குள்ளே கேட்காம அவங்க பாட்டுக்கு கீழே இறக்கி விட்டு போயிட்டாங்க. ஸோ அங்கே நின்று நம்ம ஃபோட்டோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் ஃப்ளைட்டில் ஏறிட்டோம். பக்கத்தில் ஒரு அண்ணன் வச்சு மேப் வச்சு பார்த்துட்டு இருக்காரு, எப்படா ஃப்ளைட் எடுப்பீங்க, எங்கடா போகிறோன்னு சொல்லிட்டு அவர் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார். வழியாக புயான் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்துட்டோம். அப்பா பயங்கரமாக இருக்குங்க லைட்டிங்லாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கர சூப்பராக இருந்தது லைட் செட்டிங்ஸ்லாம். ஸோ இந்த இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து லைட்டிங்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது. நன்றி நண்பர்களே.